ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் வணக்கம். ஒரு ஏழ்மையான பெண்ணு தெருக்கள்ல நடந்து வரா. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு பின்னாடி ஒரு கார் வருது. அதுக்கு பின்னாடி பல கார்கள் வந்துட்டு இருக்கு. இப்பதான் அவன் திரும்பி பாக்குறா. அந்த கார்ல யாரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. பெரிய ஒரு அதிகாரி டீசெண்டா இறங்குறாரு. யாருன்னு பாக்குறா, அது தன்னோட கணவரா இருக்கு. பார்க்கும்போது அதிர்ச்சியில உறைஞ்சு போறா. அவன் ஒரு பெரிய ஒரு IAS அதிகாரியா மாறி வந்திருக்கிறான். சரி, நடந்ததா என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ராமேஸ்வரத்துல ஒரு ஏழ்மையான குடும்பம் இருக்கு. அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ஏழ்மையான விவசாயி இருக்காரு. அவங்க அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. உழைச்சி தனது மகளை எப்படியாவது படிச்சு ஒரு ஆளாக்கணும் அந்த படிக்க வைக்கிறாங்க. மகளோட பேரு சுதா. சுதா பள்ளிக்கூடம் போய் படிக்கிறா. படிச்சு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறா. கல்லூரிக்கு போய் படிச்சுட்டு மேல மேல படிக்கணும்னு அவளுக்கு ஆசை. அப்படி கல்லூரி போயிட்டு இருக்கும் போது சந்தைக்கு போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டோம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதே போல ஜாமான் வாங்க போறா. இப்ப அங்க ஒரு பெரியவர் இந்த பெண்ணை சந்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது அடிக்கடி அந்த பெரியவர் இந்த பொண்ணை பாக்குறாரு. இந்த பொண்ணு அழகாவும் அமைதியாவும் பொறுமையான சுபாவமும் கொண்ட ஒரு அழகான பெண்ணா இருக்கா. இதனால அந்த பெண்ணுக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருது. அப்ப அந்த பெண்ணிடம் எந்த ஊருமா அப்படின்னு கேட்டு அவங்களோட விலாசம் எல்லாம் கேட்கிறாரு. இப்ப அதே போல இந்த பொண்ணும் அவங்களுடைய ஊரை சொல்லுது. ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரியவர் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவரு ஒரு பணக்காரர். அந்த ஏழ்மையான வீட்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட நான் உங்கள்ட்ட சம்பந்தம் பேசணும், உங்க பெண்ணை எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதனால அவரு அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. ஏன்னா இவரை பத்தி எல்லாருக்கும் தெரியும், அந்த ஏரியாவிலேயே அவர் பெரிய ஆளு. இதனால ஏழை விவசாயி அதிர்ந்து போறாரு. எங்க பொண்ணு கேக்குறீங்க, இது உண்மைதானா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, உங்க பெண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, எங்க பெரிய பையனுக்கு தான் நான் பொண்ணு கேட்கறேன்னு சொல்றாரு. இப்ப இவங்க சரி யோசிக்கிறாங்க. சரின்னு அந்த மகிழ்ச்சியிலே சரின்னு சொல்லிடுறாங்க. இப்ப சுதாவும் வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த பிறகு சுதாவிட்ட, அம்மா ஒரு நல்ல ஒரு வரன் வந்திருக்கு, உனக்கு பெண்ணு பார்க்க வந்திருக்காங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு சுதாவோ கோவப்படுறா. அப்பா, நான் நல்லா படிச்சு நான் ஒரு பெரிய அதிகாரி ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனா இப்படி நீங்க பண்ணிட்டீங்களே அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க அம்மாவோ நல்ல உயர்ந்த நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பம் தான் இந்த குடும்பம், இந்த குடும்பத்துல நீ வாக்கப்பட்டினா கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா நீ நல்லா இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா கழியும், பணத்துக்கு எந்த கவலையும் இல்லை, நல்ல பணக்காரங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் என்னோட கனவை நீங்க சிதைக்கிறீங்களே அப்படின்னு அவ அழுகுறா. நான் மேல மேல படிச்சு நான் ஒரு அதிகாரி ஆகணும்னு தான் என்னோட கனவு அப்படின்னு அவ தெரிவிக்கிறா. இப்ப அவங்க அப்பா பக்கத்துல வந்து, ஆமா உன்னை நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய அதிகாரி ஆக்கணும்னு தான் எனது ஆசை, ஆனாலும் என்னோட பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, என்னால் முடியாத சூழ்நிலை தான் உன்னை கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு வரன் திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது, அதனாலதான் நீ இந்த இடத்துக்கு போனா உன்னை நல்லா கவனிச்சுப்பாங்க, பணத்துக்கு எந்த குறையும் இல்லை, சந்தோஷம் வாழலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப இதை கேட்டு சரி அப்படின்னு சுதாவும் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறா. இப்ப சுரேஷுக்கும் சுதாவுக்கும் கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு அவ கிராமத்துக்கு போறா. இப்ப அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க நிலைமை வேற மாதிரி இருக்கு. அதாவது சுரேஷ் 10வது மட்டும் தான் படிச்சிருக்காரு. அதனால இவர் எல்லாருமே கிண்டலும் கேலி பண்றாங்க. ஆனாலும் இவருடைய தம்பி நரேன் நல்லா படிச்சிருக்கான். அவன் BA படிச்சிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு படிக்கிற திமிரு கொஞ்சம் தான் இருக்கு. இப்ப இப்படியே வந்து வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்ப தன்னோட கணவன்ட்ட நீங்க 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கீங்க, நீங்க மேல மேல படிச்சீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரி ஆகலாம், உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். ஆனால் சுரேஷ், நம்மள்ட்ட அளவுக்கு அதிகமா வாழ்றதுக்கு பணம் இருக்கு, அப்புறம் ஏன் படிக்கணும், அதெல்லாம் தேவையில்லாத வேலை, அப்படின்னு சொல்லி உதாசனப்படுத்துறான். சுதா பேசுறத காதுலயே வாங்கிக்காம சுரேஷ் போயிட்டே இருக்கிறான். இதே போல பல நாட்கள் சொல்றா, எடுத்து சொல்றா, ஆனாலும் எதுவுமே கேட்கல. இப்ப மாமனார் மாமியார் கூட ஒரு சில சமயம் சுரேஷ் ரொம்ப கேவலமா பேசுறாங்க. படிக்காம போயிட்டான், படிக்காதான் அப்படின்னு பல விதமா கிண்டல் பண்றாங்க. இப்ப இதெல்லாம் கேட்டு அவ அமைதியா இருக்கா. இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. சுரேஷ் ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. ஹோட்டல்ல எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு அதிகாரி வர்றாங்க. அந்த அதிகாரி கலெக்டர். கலெக்டருக்கு அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு மரியாதை. இதை பார்த்து அவரே திகைச்சு போறாரு. இப்ப ஒரு கலெக்டர் ஆனாவோ ஒரு நல்ல படிச்ச ஒரு அதிகாரி ஆனா இவ்வளவு மதிப்பு இருக்குமா அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இப்பதான் அவர் நினைக்கிறாரு, காசு முக்கியம் இல்ல, படிப்புன்றது பதவின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கு பிறகு சுதா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா கேட்கிறாரு. எதுவுமே தட்டி கேட்காம அதுல உள்ள உண்மைகளை புரிஞ்சுக்கிறாரு. இந்த நேரத்துல தான் கரஸ்லயே +2 முடிக்கிறாரு. மேல மேல படிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதனால அவங்க வீட்டுல ஒரே சண்டை சச்சரவு ஆகுது. அதாவது வேலையை விட்டுட்டு இந்த மாதிரி படிக்கிறீ அப்படின்னு அவங்க அப்பா கோவப்படுறாரு. அதே போல அவனுடைய தம்பி நரேனும் பயங்கர கோவப்படுறான். இது போல நீங்க படிச்சு எல்லாத்தையும் அழிக்கலாம் நினைக்கிறீங்களா, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் ஒருத்தர் படிச்சா போதும் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் சுரேஷ் தன்னோட மனைவி பேச்சை கேட்டுட்டு மேல டிகிரிக்கும் அவன் படிக்கிறான். படிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது வீட்டுல பெரிய பிரச்சனையாவது. அவங்க அப்பா சுரேஷ் அடிக்க வர்றாரு. நீ ஒரு தண்டசோறு, நீ வீட்டுல இருக்கிறது வேஸ்ட், எங்கேயாவது போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதனால ரொம்ப வருத்தப்படுறான். அவருடைய மனைவி சுதாவும் வருத்தப்படுறான். ஆனாலும் சுரேஷோட அம்மா சுதாவிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து இதை வச்சுக்கிட்டு நீங்க ஏதாவது தனியா போய் வாழ்க்கை நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சுதா, இல்லம்மா கொஞ்ச நாள் நாங்க இங்க இருந்துட்டு நாங்க பிறகு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க சரி இந்த பணத்தை எதுக்காக நீங்க உபயோகப்படுத்துங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப சுதாவும் தனது கணவன்கிட்ட இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க படிங்கன்னு சொல்றா. அதாவது IAS கலெக்டருக்கு படிச்சு நல்ல ஒரு அதிகாரியை வாங்க அப்படின்னு சொல்றா. இப்ப இவனும் சரி அப்படின்ட்டு நகரத்துக்கு போய் படிக்க போறான். எப்படிதாலும் தான் ஒரு அதிகாரி ஆகணும்ட்டு இரவு பகலமா பார்த்து படிக்கிறான். ஆனாலும் அவனோட கெட்ட நேரம் என்னமோ தெரியல, அவனுக்கு சுத்தமா பணம் இல்லாம போயிடுச்சு. ரொம்ப வறுமையில அவன் படிச்சு முடிக்கிறான். முடிச்ச பிறகு எக்ஸாம் வருது, எழுதி பாஸ் பண்ணிடுறான். கலெக்டர் ஆயிடுறான். பயங்கர சந்தோஷப்படுறான். ஆனா பயிற்சிக்கான காலம் கொஞ்சம் காலம் இருக்கு. இப்ப இதனால அவன்கிட்ட சுத்தமா காசு இல்ல. இப்ப மீண்டும் தனது மனைவிட்ட பணம் வேணும்னு கேட்கறான். அவளும் அவனோட அத்தை கிட்ட சொல்றான், இது மாதிரி நல்ல ஒரு பதவியில் இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் பணம்லாம் வேணும்னு சொல்றாங்க. இதனால அவ சரிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நகையெல்லாம் கழட்டி அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. இப்ப அவளும் அடை வச்சுட்டு திரும்பவும் சுரேஷ்க்கு அனுப்புறான். இப்ப சுரேஷ் அவனோட பயிற்சி செஞ்சுட்டு இருக்கான். அதே சமயம் இங்க பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்த பவுனு கொடுத்தது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருது, நரேனுக்கு தெரிஞ்சிருது. நரேனும் அவங்க அப்பாவும் நீ எப்படி கொடுத்த அப்படின்னு அவங்க சண்டை போடுறாங்க. அவங்களோட அண்ணிக்கிட்ட சண்டை போடுறாங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லையா, குடும்பத்தை இப்படி படிச்சே வந்து அழிச்சிருவீங்களா அப்படின்னு சண்டை போட்டுருக்காங்க. இப்ப அவளால வெளில சொல்ல முடியல, அழுகுறா. ஆனாலும் அவங்க அம்மா எவ்வளவு சமாதானப்படுத்துறாங்க, ஆனா சமாதானப்படுத்த முடியல. இப்ப ஒரு இடத்துல நீங்க வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னும் நரேனும் அவன் அப்பாவும் சொல்லிடுறாங்க. சுதாவும் எல்லாத்தையும் அடக்கிட்டு வீட்டை விட்டு வெளில வரா. அவங்க அப்பா வீட்டுக்கு போறா. அவங்க அப்பா சொல்றாரு, நான் ஏதாவது போய் பேசி பார்க்கட்டுமா, நான் ஏதாவது சமாதானம் பண்ணட்டுமா, இப்படிலாம் வந்து வரக்கூடாதுமா அப்படின்னு எவ்வளவு சொல்றாரு. இல்லப்பா கொஞ்ச காலம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும், அதுக்கு பிறகு போலாம் அப்படின்னு அவன் சொல்றான். நரேனும் IAS முடிச்சு அவன் கலெக்டர் ஆயிடுறான். இப்ப நேரா வீட்டுக்கு வரான். அதுவும் அரசு கார்ல அவன் வரான். அது மட்டும் இல்லாம அரசு அதிகாரிங்க, காவலர்கள் அப்படின்னு ரொம்ப பரபரப்பா அந்த ஊரோட நுழையுது. ஊருக்கே ஆச்சரியம், எல்லாரும் திகைச்சு போறாங்க. சுரேஷோட அப்பாவும் வீட்டுக்கு வெளியே வந்து பாக்குறாரு.
அப்பதான் நரேன் வந்து கலெக்டரா வீட்டுக்கு வராரு. இப்போ இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போறாங்க. எப்படி இது நடந்தது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்பதான் எல்லாருமே கலெக்டர் வந்திருக்காரு அப்படின்னு எல்லாம் வழிவிட சொல்றாங்க. இவரும் வீட்டுக்குள்ள வராரு. வீட்டுக்கு வராரு. தன்னோட இன்ப அதிர்ச்சியை தனது மனைவிட்ட காமிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷமா வீட்டுக்கு வராரு. ஆனா வீட்டுல வந்து எல்லாரையும் சந்தோஷமா பாக்குறாரு. தனது மனைவி மட்டும் காணோம். எல்லா ரூம்லயும் போயிட்டு தனது மனைவி பாக்குறாரு. மனைவி இல்ல. என்னுடைய மனைவி சுதா எங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்பதான் ஏதோ ஏதோ சாக்கு போக்கு சொல்றாங்க. அவங்க அம்மாவோ இது மாதிரி சண்டை வந்துச்சுப்பா, அவமானப்படுத்திட்டாங்க, அதனால வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் சுதாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு போறான். இப்படி போகும்போதுதான் அவன் வந்து வழியில் நடந்து போயிட்டு இருக்கா. அப்பதான் சுரேஷ் அவளை இறங்கி பாக்குறான். இப்ப அவன் மிகுந்த சந்தோஷம் அடைகிறா. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடியே நரேன் மட்டும் சுரேஷோட அப்பாவும் வந்துட்டு இருக்காங்க. வந்து தன்னுடைய மருமகள் சுதாவை மன்னிச்சிருமா, இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியாது, உண்மையிலேயே பணத்தை விட படிப்பு தான் முக்கியம்னு இப்ப எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. படிச்சு ஒரு அதிகாரியா வர்றது எவ்வளவு பெரிய விஷயம், இது இவ்வளவு நடக்குமா அப்படின்னு கூட நாங்க கனவு கூட நினைச்சு பார்க்கல. இப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீ பண்றக்க, உன்னை நாங்க அவமானப்படுத்திட்டோமா அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான் நரேன். இப்ப எல்லாருமே சந்தோஷமா வராங்க. அதே நேரத்துல நரேனுக்கும் கல்யாணம் முடிச்சு அவங்க வீட்டுல மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. இப்ப சுதாவும் தனது மேல் படிப்பை படிக்க ஆரம்பிக்கிறான். இப்படி ஒரு குடும்பத்துல படிப்பால அவங்களுடைய மொத்த வாழ்க்கையுமே தலைகீழா மாறி இருக்கு. ஓகே நம்மளே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.